தேவனுக்கு மகிமை உண்டாவதாக கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே யோவனுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் முதல் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலேயே ஆண்டவர் சொல்கிறார் மறித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடி இருக்கிறேன் உயிரோடி இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் நமக்கு கூட இருக்கிறார் அமீன் வேதாகமத்திலே பெதஸ்தா குலத்தை குறித்து வாசிக்கிறோம் அந்த குளத்திலே தேவதூதனானவர் கலக்கின பின்பு யார் முந்தி இறங்குவார்களோ அவர்களுக்கு எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் குணமடைவார்கள் முப்பத்தி எட்டு வருஷமா வியாதி படுகல ஒரு மனுஷனே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சந்திக்கிறார் கேட்கிற கேள்வி ஆண்டவர் கேட்கிறார் நீ குணமடைய விரும்புகிறாயா அந்த வியாதி படிக்கல இருக்கிற மனிதர் சொல்கிற ஆன்சர் ஐயா என்னை கொண்டு போய் விடுகிறதற்கு இந்த குளம் கலக்கப்படும் பொழுது என்னை கொண்டு போய் விடுகிறதற்கு யாருமே இல்லை நான் போகிறதுக்கு முன்னே வேற ஒருவர் இறங்கி விடுகிறார் ஆண்டவர் சொன்னார் படுக்கை எடுத்துக்கொண்டு நட குணப்படுத்தினார் மறுவாழ்வை கொடுத்தார் அந்த முப்பத்தெட்டு வருஷம் அவருக்கு உதவி செய்ய யாரும் இல்லை கைவிடப்பட்ட ஒரு நிலை யார் உதவி செய்வார் என்கிற ஒரு கேள்வி கர்த்தர் உதவி செய்தார் ஆண்டுவர் கடந்து வந்தார் இயேசு அந்த முப்பத்தெட்டு வருஷமாய் பாடு உள்ள அந்த மனுஷனை வியாதி படுக்கையில் இருந்த அந்த மனுஷனை வந்து சந்தித்தார் வியாதி படுக்கையை மாற்றி போட்டார் இன்றைக்கு கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்களையும் இயேசு நேசிக்கிறார் எல்லாராலையும் கைவிட கைவிடப்பட்ட நிலையா அல்லது ஏதாகிலும் நெருக்கங்களா வியாதியா ஆண்டவர்கிட்ட எசப்பா எனக்கு உதவி செய்யுங்க என்னுடைய சூழ்நிலைகளை மாற்றுங்க எனக்கு உதவி செய்யுங்க என்று சொல்லும் பொழுது அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே அல்ல வியாதியா எல்லாராலேயும் எல்லாமே முடிஞ்சது முடிந்தது என்று சொல்லுகிறாங்களா இல்லை அவரே நம் பரிகாரியான்னு கர்த்தர் சிலுவையில நமக்காக நம்மளுடைய பாவ சாபம் நம்மளுடைய வியாதிக்காக எல்லாரு எல்லாவற்றுக்காகவும் அவர் சிலுவை சுமந்து மறித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தவர் உயிர்த்தழுந்தவர் சொல்கிறார் நான் உயிரோடி இருக்கிறேன் சதா காலங்களால் அந்த உயிரோடி இருக்கிறவர் வந்து உதவி செய்வார் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது கத்த நன்மைகளை செய்வார் கத்தோடைய நாமம் அய்மைப்படுவதாக அம்மைய